இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூரியும் சென்னா மசாலாவும் செஞ்சிடலாம். இது வந்து போன வாரம் சண்டே சமைச்சது. இது அதுலேருந்து உடம்பு சரியில்லாதனால போட முடியலை. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து அரைச்சி வச்சுக்கணும். ஒரு அஞ்சு தக்காளி வச்சுருக்கேன்னா அதை நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இது வந்து இது இந்த இதில் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் திக்கு கொடுக்கும். இது வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் வச்சுருக்கேன். அது சின்னந்தான் வெங்காயம். இது இஞ்சி பூண்டு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு மிளகு கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு மிளகு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இதையும் அரைச்சி வச்சுக்குவோம். இதை அரைச்சி வச்சுக்குவோம். இந்த கொண்டக்கடலையை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கணும். இதை அரைச்சி நம்ம தனியாக வச்சுக்குவோம். இப்போ வச்சுக்கிட்டு இப்போ இந்த இந்த தக்காளியும் ஒரு அஞ்சு தக்காளியும் நல்லா கொஞ்சோண்டு முந்திரி போட்டுங்க. ஒரு ஏழு எட்டு முந்திரி அதையும் போட்டு நல்லா அரைச்சி இதை ஒரு பக்கெட்டு வச்சுக்குவோம். இப்போ வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, இந்த கசகசா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டே நான் எடுத்து வைக்கல. இந்த கிராம்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு வேலை வந்து பெண்டு கலண்டு போயிடுச்சு எனக்கு. இதெல்லாம் போட்டு வதக்கிக்குங்க. அதான் அந்த வீட்டில் இந்த ஜென்ஸுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம நல்லா பார்த்துக்குவோம், எல்லாம் பண்ணிக்குவோம். எல்லாம் உடம்பு சரியானோடனேயும் டைட்டாக நல்லா இன் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. நம்ம ஒரு ஓரமாக கிடப்போம், நம்மளை யாரும் கவனிக்க ஆள் இருக்காது. இப்போ அந்த மாதிரி தான் என் கதை ஆயிடுச்சு. நல்லா எல்லாரையும் நல்லா தேற்றி அனுப்பி விட்ட பிறகு நான் படுத்துட்டேன். திரும்பி கூட பார்க்க ஆள் இல்லை. இப்போ இந்த இதெல்லாம் அரைச்சோம்ல, அதை எடுத்து போட்டு வதக்கிக்கணும். லேடிஸ் வந்து பாவம் தான் உண்மையிலே. எப்போதுமே யாருமே கவனிக்க மாட்டாங்க. சரி நான் நினப்பேன், நம்ம யாரையும் இனிமேல் கவனிக்கக்கூடாது, நம்ம மனசு கேட்காது. அடுத்த வாட்டி அவங்கள எந்திரிச்சு அனுப்பி விட்டால் தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது. இதை நல்லா வதக்கிக்குங்க. இப் இந்த இந்த சமையல் முடிச்சிட்டு நான் சாஞ்சிட்டேன். நல்லா வதக்கிட்டு இதை நல்லா வதக்கிங்க. இந்த இப்போ இந்த தக்காளியும் இந்த முந்திரியும் போட்டோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த ச சமையல் முடித்ததோடு நான் சாஞ்சது தான் எனக்கு. அது வந்து இந்த சாரல் எல்லாம் அடிச்சிச்சு இல்லை, அதில் போய் நல்லா நான் சீரியஸே தெரியாமல் நல்லா இது பண்ணிட்டேன் நான். இந்த உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்கிங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டு இந்த கரம் மசாலா கொஞ்சம் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு போட்டுக்கிட்டேன் நான். போட்டுக்கிட்டு இதையும் நல்லா போட்டு வதக்கிடுங்க.
நம்ம அதிலே தான் வந்து அந்த வெங்காயத்தோடு தான் நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோமே, இஞ்சி பூண்டு சோம்பு சீரகம் மிளகு எல்லாம் அரைச்சிருக்கோம்ல, அதனால் வந்து நம்ம இடையில போட வேண்டியதில்லை. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா ஒரு ஆறு விசில் ஏழு விசில் வைங்க. நல்லா மசியணும் வெந்து. நான் தண்ணியும் வந்து சுடு தண்ணி குடிக்கலை, பச்சை தண்ணி எல்லாமே வந்து இதான அது கொஞ்சம் நம்ம சீரியஸாக தான் இருந்தாகணும். வேலையும் எனக்கு வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாமல் வேலை இருந்தோடனையும் நல்லா பிடிச்சிக்கிடுச்சு. இப்போ இப்போ வந்து நல்லா பூ பூரிக்கு பூரியை செஞ்சு நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே அது விசில் வந்துடும். நான் தான் பூரி இதை மாவு பிசைகிறதெல்லாம் முன்னாடியே போட்டேன், அதை பார்த்துங்க. நல்ல விசில் நிறையா வந்தால் தான் அது வந்து நல்லா வெந்து மசியும், நல்லா மசிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை நல்லா அப்படியே மசிச்சு விடுங்க. மத்து வச்சு மசித்தாலும் சரி, நீங்கள் கரண்டி வச்சு மசித்தாலும் சரி, நல்லா அங்கங்கே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மசிச்சு விட்ருங்க. இந்த கொண்டக்கடலை கொஞ்சம் கொஞ்சம் மசியட்டும். அந்த உருளைக்கிழங்க அன்றைக்கி அப்படியே நல்லா கரண்டி வச்சு அப்பப்போ மசிச்சு விட்ருங்க. அப்போ தான் அந்த திக்காக இருக்கும், அந்த பூரி மசாலா வந்து திக்காக இருக்கும், சென்னா மசாலா. இப்போ வந்து நல்லா கொதி கொ வெந்தோடனேயே முன்னாடியே உப்பு போட்டாச்சு, நம்ம வேக போடையிலே உப்பு போட்டோம். இப்போ வந்து ஒரு பட்டர் வந்து ரெண்டு ரெண்டு கரண்டி போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையான சென்னா மசாலா ரெடி, பூரியும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இப்போ வந்து அதுக்குள்ளே பாருங்கள், அடுத்த வேளை மீன் வாங்கியாந்து டக்குன்னு கொடுத்தாச்சு. ஏன்னா நான் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, அதனால் இந்த வெலை மீன் நல்லாயிருக்கும், அந்த குழம்பு நல்லாயிருக்கும். நானும் இப்போ வேலை முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் ரெஸ்ட் எடுப்போம்னா ரெஸ்ட்டே கிடையாது. எல்லாம் லீவு வேறு வீட்டில் கிடந்தாச்சா, கொஞ்சம் கூட ரெஸ்ட்டு கிடையாது. இந்த மீன் வந்து வெலை மீன் வந்து குழம்பு எப்போதுமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா உப்பு போட்டு நல்லா ஒரு ஒரு க பிடி நல்லா உப்பு போட்டு நல்லா சுற்ற சுற்ற நல்லா சுற்றி ரவுண்டு பண்ணி நான் வெட்டியே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு இங்கே முடியாது, எங்கன்னா ஈரமாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் உட்காரவும் முடியாது வெளியிலையும். அதனால் வா கட் பண்ணி வாங்கிட்டு வந்த வரையும் ரொம்ப சந்தோஷம். நல்லா உப்பை போட்டு மண் சட்டியில் உரசுனா கூட இன்னும் நல்லா போகும். இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்லாம்பு எடுக்கணும், அதில் அவன் ஒழுங்காக எடுத்துருக்க மாட்டாங்க. அந்த தலையோடு சேர்த்து வெட்டிட்டேன். இது முட்டை அவிச்சாச்சு. இப்போ அரிசி உழவ வச்சாச்சு. அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த அரிசி. இதெல்லாம் மீன் குழம்புலாம் முன்னாடியே போட்டாச்சு, அதனால் டக்கு டக்குன்னு போட்டுவிட்றேன். புளி நிறையா கரைக்கணும். நல்லா ஒரு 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 பெரிய உருண்டைக்கு ஒன்று கரைச்சிட்டு ஒரு மூணு ஸ்பூனு மிளகாத்தூளும் நாலு ஸ்பூனு மல்லித்தூளும் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிட்டு பச்சை மிளகா ஒடிச்சு வச்சுங்க. வகுந்தி எல்லாம் ரொம்ப காரமாக இருக்கும். லெமன் ஒன்று இதுக்கு கட் பண்ணிக்கலாம் மீனுக்கு. மீன் அலசியாச்சு. இப்போ மீன் குழம்புக்கு வெந்தயம் போடணும். மீனெல்லாம் சூடு இல்லை, அதனால் வெந்தயம் போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊர்லெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கையில அங்கனைக்குள்ள எங்கள் எங்கள் வீட்டுக்கு எதிர்க்கே தான் குளம் இருக்கும்ல, அதில் வந்து ஒரு மதவு இருக்கும். அதில் வந்து இந்த ஈச்சங்கூடை இருக்கணும், ஒரு ஒரு கூடை. அதை வந்து கட்டி வச்சிருவா. கட்டி வச்சுட்டா அந்த த அந்த மதவுலேருந்து தண்ணி அந்த குளத்துக்கு ஊற்றும்ல, அதுலேருந்து உந்தி உந்தி மீன் அதில் விழுவும். அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அந்த மழையில் குழம்பு வைப்போம், சூப்பராக இருக்கும். கீழேருந்து அந்த குளத்துலேருந்து அந்த மதவுல ஊற்றுற தண்ணிக்கு அது ஏறி ஏறி விளையாடும். அதில் உந்தி உந்தி உழுவையில் அந்த ஈச்சங்குடையில் உழுந்துடும். அதில் நல்லா வந்துடும் கொ மீன். அன்னைக்கில் நாங்கள் எவ்வளவு இருக்கோ அதில் பகிர்ந்துக்கிறது. இல்லைன்னா கொஞ்சமாக இருந்தால் நாங்கள் எடுத்துக்குவோம், இல்லைன்னா அங்கே எங்கள் சித்தப்பாடு பெரியப்பாடு எடுத்துக்குவோம். நல்லாயிருக்கும். நல்லா சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு இதில் இதோடு சேர்த்து அந்த இதை தலையை மட்டும் தனியாக எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலையே. வாலும் தலையும் போடலைன்னா இங்கே ஒன்றுமே இருக்காது. என்ன முண்டத்தோடு சேர்த்து அந்த மண்டையோடு சேர்த்து கட் பண்ணியிருக்காங்க. அப்போ வாலை தான் வறுக்கணும். வாலை வறுத்துட்டு தலையை அது எடுத்து போட்டு குழம்பு வைக்க வேண்டியதுதான். இதை போட்டு குழம்பு வச்சிருவோம். பச்சை மிளகாவை வந்து அப்படியே ஒடிச்சிட்டு போட்டால் அந்த ஃப்ளேவருக்கு அந்த மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். கவிச்சியை அப்படியே அமுக்கும், அதனால நல்லாயிருக்கும். இந்த லெமன் நல்லா பாருங்கள் எவ்வளோ சாறு வருதுன்னு. எனக்கு பறிக்கவே மனசு இருக்காது, அந்த செடியிலே இருக்கணும் எனக்கு லெமனு. இது நல்லா இது மூணு ஸ்பூனு மிளகாத்தூள், நாலு ஸ்பூன் மல்லித்தூள், புளி நல்லா இவ்வளோ புளி போட்டு கரைச்சி கல் உப்பு போட்டு அதில் ஊற்றிட வேண்டியதுதான். மீன் குழம்பெல்லாம் ஈஸி, ரொம்ப ஈஸி.
இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகு சீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா லெமனு எல்லாத்தையும் போட்டு நல்லா போட்டு பிசைஞ்சிக்கணும். மீன்லேயே நல்ல மீன்னா வெலை மீன் சொல்லலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. வஞ்சிர மீன் கூட பார்க்க நல்லா அழகாக இருக்கும், டேஸ்ட்டு கம்மி தான். மற்றபடி இது வந்து நல்லா குழம்பும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா அப்படியே கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்படியே அது பாட்டுக்கு ஊறட்டும். நல்லா ஊறு ஊறினா தான் அது நல்லா அந்த மசாலாலாம் அதில் படியும். நல்லா உப்பெல்லாம் நல்லா சாறு உப்பெல்லாம் இறங்கும். நல்லா அமுக்கி வச்சுருவோம். அது பாட்டுக்கு இருக்கட்டும் அந்த சைடு. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ அந்த தலையோட கொ கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிட்டாங்க, அதை போட்டுக்குவோம். அதனால் வால் போடலை. இப்போல்லாம் வந்து குளத்துல எல்லாம் வளர்ப்பு மீனில் விட்றா, ஏலம் எடுத்துக்கிறா ஊரில் யாராச்சும் வளர்ப்பு மீன் விட்டு. அதனால் எனக்கு அந்த வளர்ப்பு மீன் பிடிக்காது. அந்த இதுவாகவே அதிலே வளருதில்ல, அதுதான் சூப்பராக இருக்கும். இப்போ மீன் வறுத்துக்கலாம். என்ன மழை பெஞ்சால் லேடிஸுக்கு தான் பெண்டு கழட்டு, மற்ற பேர் எல்லாம் படுத்துக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு திரிய வேண்டியதான். நம்ம இங்கே ஒரு ஆள் தன்னை அர்ப்பணிச்சிடணும், அப்போ மற்றவங்க நிம்மதியாக இருக்கலாம். நான் அப்படி தான் நினப்பேன், எல்லோரும் சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும், நம்ம ஏதோ இருந்தால் பரவாயில்லன்னு. வாங்க சாப்பிடுவோம். சுட நல்லா சூடாக சாதம் அந்த மழைக்கு மீன் குழம்பு, வெலை மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். வறுவல், முட்டை. வாங்க சாப்பிட்லாம். நம்ம முடியாமல் இருந்தால் யாரும் திரும்பி பார்க்க மாட்டா. லேடிஸுக்கு மட்டும்தான் அந்த குணம், எல்லோரும் நல்லா வச்சுக்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்குது பாருங்கள். ஆம்பளைகளும் நிறையா பேர் இருக்காங்க, இருந்தாலும் எங்கள் வீட்டிலலாம் அப்படி இல்லைப்பா. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.